Welcome to my world. இன்னைக்கு மாங்காட்டுல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த வெள்ளீஸ்வரன் கோவிலோட சிறப்புகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நவகிரகங்களுக்கான தனித்தனி கோவில்கள் கும்பகோணத்துல இருக்க மாதிரியே சென்னையிலயும் இருக்கு. அதுல சுக்கிரனுக்கான கோவிலா இந்த வெள்ளீஸ்வரன் கோவில் இருக்கு. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு பகவான் வாமன அவதாரத்துல இருக்கும்போது மகாபலி கிட்ட மூணடி நிலம் தானமா வேணும்னு கேட்டு வராரு. மகாபலியும் அந்த தானத்தை கொடுக்க ஒத்துக்கிறாரு. வந்திருக்கிறது விஷ்ணுதான்னு கண்டுபிடிச்ச மகாபலியோட குருவான சுக்கிரன் இந்த தானத்தை கொடுக்க ஒத்துக்காத, இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு அவருக்கு அறிவுரை சொல்றாரு. கொடுத்த வாக்கு காப்பாத்துறதுக்காக மகாபலி அந்த தானத்தை கொடுக்கிறாரு. அவரை காப்பாத்தணுன்றதுக்காக சுக்கிரன் அந்த தானத்தை தடுக்க முயற்சி செய்யறாரு. இதனால கோபம் அடைஞ்ச வாமன அவதாரத்துல இருந்த விஷ்ணு பகவான் அவரோட கண்களை பறிச்சிடுறாரு. கண்களை இழந்த சுக்கிரன் சிவனை நினைச்சு தவம் பண்றதுனால இந்த கோவில்ல அவருக்கு மீண்டும் பார்வை கிடைக்குது. அப்போ அங்க இருந்த சிவன் கிட்ட இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் என் பேரை சொல்லி உங்களை வழிபடணும்னு கேட்டுக்கிட்டதுனால இந்த கோவிலுக்கு வெள்ளீஸ்வரர், அதாவது சுக்கிரனுக்கு இன்னொரு பெயர் வெள்ளி, அதனால வெள்ளீஸ்வரர்னு சொல்லி அழைக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. இதுதான் இந்த கோவில் சுக்கிரனுக்கான நவகிரக ஸ்தலமா இருக்கிறதுக்கான வரலாறு. இந்த கோவிலோட வரலாறு இதோட முடியல. இங்க இருக்க காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் இந்த வெள்ளீஸ்வரர் கோவிலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அது என்னன்னா, மாங்காட்டுல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் பாத்தீங்கன்னா சிவனை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக ஒற்றை கால்ல ஊசி மேல நின்னு சுத்தி அனல்ல தவம் பண்ணாங்களாம். இதனால அவங்கள பார்க்கணும், அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு வந்த சிவன் அவங்களுக்கு முன்னாடி சுக்கிரனை பார்த்ததுனால சுக்கிரனோட பூஜையில அவர் இந்த இடத்துல அமர வேண்டியதாயிடுச்சு. சுக்கிரனோட பூஜையில இருந்து வெளிவர முடியாத சிவன் அங்கேயே தங்கிடுறாரு. அதனால அவரோட அசரீரி மூலமா காமாட்சி அம்மன் கிட்ட காஞ்சிக்கு போக போகணும்னு சொல்லி தான் அங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவங்கள சொல்லி அனுப்பிடுறாரு. இதனால இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா அம்மனுக்குன்னு தனி சன்னதியே இருக்காது. சிவன் சுக்கிரனுக்கு இந்த கோவில் அருள் கொடுக்கும் போது அவங்க பார்த்துட்டு இருந்ததுனால அந்த இடத்துல அவங்களோட பாதம் மட்டும்தான் இருக்கு. இதுதான் இந்த கோவிலோட வரலாறு. சுக்கிரனுக்கு எப்படி கண் பார்வை இங்க கிடைச்சதோ அதே மாதிரி கண்ணுல கோளாறு இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து அங்க எழுதி இருக்கிற ஸ்லோகங்களை படிக்கிறது மூலமா கண் கோளாறு நீங்கும்ன்றது நம்பப்படுது. இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான கோவில். மூன்றாம் நந்திவர்மன் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. அதுக்கு பிறகு சோழர்கள் இந்த கோவிலை சீரமைச்சிருக்காங்க. இந்த கோவில்ல துவாரபாலகரே கிடையாது. இங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா விநாயகர், இன்னொரு பக்கம் முருகர் தான் இருக்காங்க. இந்த கோவில்ல இருக்க விநாயகர் பாத்தீங்கன்னா ஒரு கையில மாங்கனியும் இன்னொரு கையில நெற்கதிரையும் வச்சிருக்காரு. இந்த விநாயகரை விவசாய விநாயகர்னு அழைக்கிறாங்க. விவசாயம் பண்ணக்கூடியவங்க அவங்களோட விவசாயம் நல்லா வரணும்ன்றதுக்காக இந்த விநாயகரை வழிபடுறது வழக்கமா இருக்கு. இங்க பாலாம்பிகை, காசி விஸ்வநாதர், துர்க்கை, அகோர வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி இவங்களுக்கான தனி சன்னதிகள் உண்டு.
இவ்வளவு பழமையான கோவிலா இருக்கும் போதும் இந்த கோவிலை அவ்வளவு சுத்தமா வச்சிருக்காங்க. மெயின்டைன் அவ்வளவு கிளீனா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கோவிலை. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை சுத்தி செடிகள், மரங்கள், பூக்கள்னு சொல்லிட்டு அவ்வளவு பசுமையா இருக்கு. இதுதான் நான் சொன்ன காமாட்சி அம்மன் பாதம். இந்த இடத்துல இருந்துதான் சிவன் சுக்கிரனுக்கு அருள் புரியும் காட்சியை காமாட்சி அம்மன் பார்த்திருக்காங்க. இந்த வழியா நம்ம பார்த்தோம்னா உள்ள இருக்க சிவன் நமக்கு தெரிவாங்க. இடது இடது கண் கோளாறு நீங்கிறதுக்கும் வலது கண் கோளாறு நீங்கிறதுக்கும் இங்கேயே மந்திரங்கள் எழுதி ஒட்டியிருக்கு. கோவிலை சுத்தி வரும்போது சிவலிங்கமும் நவகிரகங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. சென்னையில இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்கள்ல சுக்கிரனோட ஸ்தலத்தை இன்னைக்கு பார்த்துட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்த நவகிரக ஸ்தலங்களை நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வாரங்கள்ல பார்க்கலாம். அது வரைக்கும் வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.